வணக்கம். தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் விளைவிக்கும் கர்நாடகா, கேரளா முதலமைச்சர்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கும் தமிழ்நாடு அரசை கண்டித்து பாஜகவினர் கண்ணில் கருப்பு துணி கட்டி கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தொகுதி மறுவரை என்ற பெயரில் தென் இந்திய மாநிலங்களை வஞ்சிக்கும் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தில் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இதில் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் முதலமைச்சர்கள், அந்தந்த மாநில முக்கிய எதிர்க்கட்சித் தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் தினந்தோறும் நடந்து வரும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு உள்ளிட்ட நிர்வாக சீர்கேடுகளை திசை திருப்பும் வகையில் தமிழ்நாடு அரசு கூட்டு நடவடிக்கை குழு என்ற பெயரில் தென் மாநில முதலமைச்சர் மாநாட்டை நடத்துவது கண்டிக்கத்தக்கது. மேலும் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகத்தை விளைவித்து வரும் கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநில முதலமைச்சர் வருகைக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிப்பதை கண்டித்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள வாரியங்காவல் கிராமத்தில் அரியலூர் மாவட்ட பாஜக தலைவர் பரமேஸ்வரி வீட்டின் முன்பு பாஜகவினர் கண்ணில் கருப்பு துணி கட்டி கருப்பு கொடியேந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தமிழகத்தில் நடைபெற்று வரும் நிர்வாக சீர்கேடுகளை திசை திருப்பும் வகையில் இவ்வகையான நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்டு வருவது கண்டிக்கத்தக்கது என கோரி கோஷங்களை எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஒரு பாஜக தொண்டர் உடல் முழுவதும் கருப்பு கொடிகளை கட்டிக்கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குறிப்பாக பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பு இல்லை. எந்த துறை எடுத்தாலும் ஊழல் அதிகமாக பெருகி கிடக்கு. இப்படிப்பட்ட சூழலில் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காரில் வந்த ஒரு ரவுடியாகவே இருந்தாலும் அவரோட மனைவி முன்னாடி அத்தனை மக்கள் முன்னாடி நடு ரோட்டில் வெட்டி கொல்றாங்க. இன்னைக்கு கும்பகோணத்தில் ஒருத்தனுக்கு அருவாள் வெட்டு விழுந்திருக்கு. இது மாதிரி கொலை சம்பவங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. பாலியல் வழக்குகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அதை பற்றி இந்த அரசாங்கம் கண்டுகிட்டதா தெரியல. அண்ணா யூனிவர்சிட்டியில அங்க படிக்கக்கூடிய மாணவிக்கு அந்த வளாகத்துக்குள்ளேயே வச்சு பாலியல் துன்புறுத்தல், பள்ளிக்கு செல்லக்கூடிய 9 வயது மாணவியை பள்ளியில வேலை பார்க்கும் ஆசிரியர்களே பாலியல் துன்புறுத்தல் நடத்தக்கூடிய இந்த ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையை பத்தி இந்த அரசாங்கத்துக்கு கவலை இல்லை. இவர்களுடைய கவலை எல்லாம் இந்தி கூட்டணியை பத்தியும் அவர்களுடைய ஆட்சியை பத்தியும் தான் இவர்களுக்கு கவலை. மக்கள் வந்து இந்த அரசு மேல நம்பிக்கை இழந்துட்டாங்க, தோல்வி விட்டுறாங்கிற ஒரு பயத்துல இவங்க மடைமாற்றக்கூடிய விஷயமாக இந்த தொகுதி பங்கீடு, தொகுதி மறு சீரமைப்புங்கிற பேர்ல இப்போ ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய கர்நாடக முதல்வர் அவர்களையும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களையும் DK Sivakumar அவர்களையும் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று இவர்கள் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து தான் இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் ஆணைப்படி கருப்பு கொடி போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும், இவர்கள் என்ன ஏமாற்றினாலும் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். மக்கள் விரோத இந்த அரசை மக்களும் சேர்ந்து கண்டித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் 2026இல் இவர்களை இந்த தீய சக்தியை வேரோடு வேரறுப்போம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரே நோக்கம். மக்களுக்கான அரசாக பாஜக அரசு இருக்கும். மக்களுக்காக, சாமானியனுக்காக எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் குரல் கொடுத்து கொண்டே இருப்பார். இவர்களுக்கான தலைவலி இன்றிலிருந்து ஆரம்பம்.